விஜய் வாங்க பிரதர், welcome. Hi Anand. லைக்கை போடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி விடுங்கோ. இரவு வணக்கம், வாங்க முருகண்ணா. மேரிடான்னு கேட்டிருக்கீங்க. என் பையன் எயித்து படிக்கிறான்ப்பா. எனக்கு பெரிய பையன் இருக்கிறான். ஓகேவா? Your name என்ன? என் பேர் ரேவதி. லைக்கை போடுங்க ஃபஸ்ட்டு. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க. பன்னெண்டு பேர் இருக்கீங்க, போடுங்க பார்க்கலாம் லைக்கை. பத்து லைக் போடுங்க பார்ப்போம் ஸ்பீடாக. லைக்கை போடுங்க. மேரிடா? ஆமாப்பா, கல்யாணம் பண்ணி ரெண்டு பசங்க இருக்காங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க. லைக்கை தெரியலையே, ரெண்டு தான் இருக்குது. லைக் எங்க?
புரியல. பேருக்கு இது என்ன பொய் சொல்ற பாத்தியானா? புரியல முருகண்ணா. லைக் போட்டுவிட்டேன். போட்டவங்கள சொல்லலப்பா, போடாதவங்கள சொல்றேன். பதினாறு பேர் இருக்கீங்க, மூணு லைக் போட்டால் எப்படி? போடுங்க பார்க்கலாம் லைக்கை. ஸ்பீடாக ஒரு பதினஞ்சு லைக் போடுங்க பார்ப்போம். பதினஞ்சு லைக் யார் போடுறா பார்க்கலாம். ம் நாலு தான் வந்திருக்கு. போடுங்கள் போடுங்கள், லைக்கை போடுங்கள். ஸ்பீடாக போடுங்க பார்ப்போம். லைக்கை போடுங்கன்னு சொன்னேன். உன் பேர் பேய் தானே ரேவதி? ஆமாம் ஆமாம், என் பேர் பேய் தான். லைக்கை போடுங்கப்பா. பதினஞ்சு பேர் இருக்கீங்க, லைக்கை போட மாட்டீங்களா என்ன? போடுங்க பார்ப்போம். ஹாய் அக்கா, லவ்லி my life வாங்க, லவ் my life வாங்க வாங்க. எந்த ஊர்ப்பா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? You from? நான் திருநெல்வேலிப்பா. லைக்கை போடுங்கப்பா. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துற போகுது. போடுங்க பார்க்கலாம் லைக்கை. போடுங்கள் போடுங்கள், லைக்கை போடுங்கள். அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு லைக் வரணும்ல. அஞ்சு நிமிஷம் ஆக போகுது. நாலு லைக் தான் இருக்கு. அப்ப இன்னும் ஒரு லைக் யாருக்கு போடுவான் சொல்லுங்க பார்க்கலாம். லைக்கை போடுங்கப்பா. சாப்பிட்டே அக்கா? சூப்பர்மா சூப்பர். முத்து முருகேசன் ஹாய் ஹாய், வாங்க பிரதர் welcome. போட்டாச்சு போட்டாச்சு. போட்டவங்கள சொல்லலை, போடாதவங்கள சொல்றேன். போடுங்க, பத்து லைக்கை போடுங்க பார்ப்போம் பத்து நிமிஷத்துல. போடாதவங்க சொல்றேன்னா நீங்க எப்போதும் போட்டுருவீங்க, நான் உங்களை கேட்கல சரிங்களா? இருந்தாலும் வந்த உடனே கேட்பேன், லைக் போட்டீங்களா அப்படின்னு. ஹாய் கிருஷ்ணசாமி ராஜேந்திரன் வாங்க பிரதர் welcome welcome. லைக்கை போடுங்க பிரதர். வரவங்களெல்லாம் அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விட்டே ஓடியாங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கோ. அஜய் சார் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அப்படிங்களா? தெரியலையே. லைக்கை போடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அஞ்சு நிமிஷம் தான் ஆகுதுப்பா. போடுங்கப்பா லைக்கை. பத்து லைக்கை போடுங்க பார்ப்போம். பத்தாவது லைக் யார் போடுறாங்களோ போட்டு எனக்கு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க பார்ப்போம். நான் தான் பத்தாவது லைக்குன்னு போடுங்க பார்ப்போம். போடுங்கள். லைக் பத்தாது பத்தாது பத்தாது. ஆறு லைக் தான் வந்திருக்கு. போடுங்க பார்ப்போம். வீராச்சம்மி ஹாய் வாங்க பிரதர் welcome. லைக்கை போடுங்க பார்ப்போம். சீக்கிரம் லைக்கை போடுங்க. நீங்கள் லைக் போடுற வரைக்கும் அப்படியே இருப்பேன். எனக்கு பதினஞ்சு லைக் வரணும். போடுங்க பார்ப்போம். நான் போட்டவங்கள சொல்லலாமா, போடாதவங்கள சொல்கிறேன். My love my life ஓகேவா? லாங் ஹேர் ஓப்பன், லாங் ஹேர்லாம் ஓப்பன் பண்ண முடியாதுப்பா. போடுங்க, லைக்கை போடுங்க பார்க்கலாம். வாங்க கிங் welcome welcome. Screen அப்படி லைட்டாக டபுள் டச் பண்ணுங்க. இல்லாட்டி என் மூக்குலேயே ரெண்டு பஞ்ச் குத்துங்க, லைக் விழுந்துரும். போடுங்கள் போடுங்கள்.
டேய் லைக் தான் வந்திருக்கு, போடுங்க சீக்கிரம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். போடுங்க போடுங்க. திருஞானம் ஹாய் ஹாய், வாங்க welcome. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க ப்ளீஸ். லாங் ஹேர் ஓப்பன் முடியாதுப்பா. இன்னும் ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். பத்து லைக். சீக்கிரமாக போடவும், லைக் பட்டனை தட்டவும். தட்டுங்கள் பார்க்கலாம். ஒரு லைக், அதுக்கப்புறம் இருபது லைக். ஓகேவா? ஹாய் சந்தோஷ் அண்ணா, வாங்கண்ணா welcome. Work கிளம்பிட்டீங்களா? லைக் போடுங்க லைக் போடுங்க. லைக் போட்டுக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்க. வரவங்களாம் எந்த ஒரு லைக் பண்ணாலுமே டபுள் டச் போட்டு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்கப்பா. நீங்கள் போடுற ஒரு சின்ன லைக் அது அவங்க சேனலுக்கு ரொம்ப பெரிய யூஸாக இருக்கும். சரிங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ் லைக்கை போடுங்கோ. லைக் பட்டனை தட்டி விடவும். போடுங்க. பத்து லைக்னா பத்து லைக் தானா? ஒர்க்கில் தான் இருக்கேன் அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? போடுங்கண்ணா லைக்கை. ஏழு நிமிஷம், ஆமாம் ஆறு நிமிஷங்கையில் பத்து லைக் போட்டீங்கல்ல, அப்போ முடியும். போடுங்க, லைக்கை போடுங்க. டீ பிரேக் அப்படிங்களாண்ணா? எனக்கு ஒரு டீ பார்சல்ண்ணா. போடுங்க, லைக்கை போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, இல்லாட்டி என் மூக்கில் ரெண்டு பஞ்ச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். போடுங்க போடுங்க. சொக்கம்பட்டி சேலை கட்டி பூத்துருச்சி பூஞ்சோல. போடுங்க போடுங்க, லைக்கை போடுங்க. எல்லோரும் போடுங்க, லைக்கை போடுங்க. சோ சேடுப்பா, லைக்கை போட்டாதான்ப்பா நல்லா இருக்கும். ஸ்டாண்டு விழுந்துற பார்த்துச்சு. ஸ்பீடா நீங்க லைக் போட போட நிறைய வியூவர்ஸ் வருவாங்க. ஸோ நீங்களும் ஜாலியாக பேசலாம், அவங்களும் ஜாலியாக பேசுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், லைக்கை போட்டிங்கன்னா வியூவர்ஸ் கொடுப்பாங்க. போடுங்க பார்க்கலாம் லைக்கை. பத்து லைக்கு தான் கிடக்குது. போடுங்க லைக். பத்தாது பத்தாது பத்தாது. போடுங்க. ஸ்பேனா இருக்கீங்களா? லைக்கை போடுவோம், லைக்கை போடவும், லைக்கை போடவும். போடுங்க பார்க்கலாம். சொக்கம்பட்டி சேலக்கட்டி பூத்துருச்சி பூஞ்சோல. ஓகேண்ணா, அது பிரச்சனை இல்லை. நான் இது வரைக்கும் லைக் போட்டுட்டேன், போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு யாரும் பேசலை, பேய் தான் பேசுதில்ல. ஹாய் சிஸ்டர் welcome. வாங்க டேவிட் ப்ரோ, வாங்க welcome. S bro, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ் லைக்கு போடுங்கப்பா. உங்களுக்கு லைக்கு போடுறதுல என்னப்பா பிரச்சனை? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துற போகுது. போடுங்க பார்க்கலாம் லைக்கை.
நான் வேற எதுவுமா உங்ககிட்ட கேட்குறேன்? ஒரு லைக்கை தானே கேட்குறேன். லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. போடுங்க பார்க்கலாம். லைக் பட்டனை தட்டவும். நான் ஈவினிங்காக ஒரு லைவ் போட்டிருப்பேன்ப்பா, போய் பாருங்க. லாங் ஹேர் போய் அதில் போய் பாருங்க. போங்க, ஓடுங்க, போட்டோம். லைக்கை போடுங்க ஃபர்ஸ்ட். ஸ்க்ரீனில் டபுள் டச் டபுள் டச் பண்ணி விடுங்க, லைக் விழுந்துரும். போடுங்கள் போடுங்கள். லைக் பாருங்க, பத்து நிமிஷம் ஆகுது, பதினோரு லைக் தான் விழுந்துருக்கு. என்ன அர்த்தம்? ம் சொல்லுங்க. லைக்கை போட வேண்டியீங்க, போடுங்க பார்க்கலாம். போடுங்க லைக்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு லைக், ஓகேவா? போடுங்க. நான் ஒரு நாலு லைக்கை போடுங்க பாப்போம். ஏய் செல்ல தந்துட்டு தூங்க ஓடியா.
தூக்க முடியாது, என்ன பண்ணுவேன்?
என்னது? சத்தமா சொல்லு, திருப்பி சொல்லாத.
ஒன்றும் சொல்ல.
போடுங்க, லைக்கா போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. முருகண்ணா என்ன சாப்பிட்டீங்க? சந்தோஷ் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? Like okay okay king. போட்டாச்சு போட்டாச்சு போய் போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. போட்டவங்கள சொல்லலை, போடாதவங்கள சொல்கிறேன். போடுங்க நாலு லைக்கை. பன்னெண்டு நிமிஷம் ஆக போதில்ல, லைக்கை போடுங்க. நான் போட்டவங்கள சொல்லலப்பா, போடாதவங்க லைக் போடுங்கன்னு சொன்னேன். லைக் பட்டனை தட்டி விடவும். லைக் பட்டனை தட்டி விடவும். சீப்பங்கடா, அந்த சீப் எடுத்தாமோ. கோதுமை உப்புமா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க மேடம்? நான் தோசை, அப்புறம் தேங்காய், புளி, கருவேப்பிலை, வெங்க வெள்ளைப்பூண்டு, வத்தல், உப்பு, இவ்வளோ நிறைய வச்சு காரசாரமான ஒரு துவையல் எங்கள் அம்மா பண்ணி தரும். பெரியவ வயிற்றுல இருக்கும்போது தோசைக்கு இந்த துவையல் வச்சு தந்தாங்கன்னா சாப்பிடுவேன், பிடிக்கும் ரொம்ப. அந்த மாதிரி இன்னைக்கு பண்ணி தோசை ஊற்றி சாப்பிட்டோம். ஓகேவா? மீமா டீ பிரேக்மா அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா. முருகன் பழனி வாங்க வாங்க, welcome. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். சும்மா இருங்க பிரதர், நீங்கள் வேற. லைக்கை போடுங்கப்பா. பதினஞ்சு நிமிஷம் ஆக போகுது, பன்னெண்டு லைக்கு தான் கிடக்கு. என்ன அர்த்தம்? ம் செம்பட்டி சேலை கட்டி பூத்துருச்சு. ஹலோ அக்கா, சொல்லுங்க முருகன் பழனி. சொல்லுங்கள் சொல்லுங்கள். லைக் போடுங்கள். போடுங்க லைக். கார்த்தி பதிமூணு அப்படிங்களா brother? Thank you so much brother. நீங்களும் போடுங்க பிரதர் லைக்கை. அடுத்தவங்க லைக்கை சொல்லாதீங்க பிரதர். நீங்க ஃபர்ஸ்ட் லைக்கை போடுங்க பிரதர். போடுங்க பார்க்கலாம். இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியாண்ணா? ஓகேண்ணா, ஓகே. போடுங்கள் பார்க்கலாம். என்ன ஆச்சு வர வர உங்களுக்கு காது சரியா பேச மாட்டேங்குது. காது எப்படி சரியா பேசும்? வாய் தான் பேசும். உங்களுக்கு தான் சரியா புரிய மாட்டேங்குது. போடுங்கள் லைக்க. போடுங்கள் போடுங்கள். ஏங்க லைக்க போடுங்க. ரேவதிக்கு ஒரு லைக்க போட்டு விடுங்க. நாங்கெல்லாம் கிரைனோட இருப்போம். சரிங்களா முருகண்ணா? காது சரியா பேச மாட்டேங்குது. காது எங்கேயாவது பேசுமா? போடுங்கண்ணா. போடுங்கள், லைக்க போடுங்கள். கால் மரத்துருச்சு. டைம் ஆகல. எதுக்குண்ணா டைம் ஆகல? புரியல. லைக்க போடுங்க பார்க்கலாம். அக்கா you from? நான் திருநெல்வேலிப்பா. நீங்க எந்த ஊர்ல இருந்து கமெண்ட் பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். மூணு லைக் போடுங்க சீக்கிரம். ஓகே ஓகேண்ணா, ஓகே. இல்லை நான் நைட் ஒன் டைம் சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்களா, அதனால கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை. சென்னையா? ஓகே ஓகே. லைக்கை போட்டு விடுங்க. அப்பதான் வந்தேன். ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, தண்ணி குடிக்கிற தண்ணி வந்துருச்சு. அதால ஓடிட்டேன். இப்ப அவ்வளவு வேலையை முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். பக்கத்துல இருக்கிறவங்க மொபைலை பிடிங்காத லைக்கை போடுங்க. போடுங்க லைக்கை.
எவ்வளோ லைக் வந்திருக்கு?
பன்னெண்டு தான் வந்திருக்கு. ஆரம்பிச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அப்போ மூணு லைக் இன்னும் வர வேண்டியது இருக்கு. அப்படிதானே? ம். ரேவதி வாங்க, welcome. என்ன பண்றமா? சாப்பிட்டியா? ஏண்டாம்மா பகல்ல லைவ் வரல, வேலையா இருந்தியா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க ரேவதி வாங்க. லைக்கை போடுதவங்க.
லைக் பத்தாது, போடுங்க லைக்க. மழை பெய்யுதா? ஆமா, நல்லா மழை பெஞ்சுது. இப்போ இல்லை, ஈவினிங் நல்லா மழை இன்னைக்கு. செம்ம மழை. அந்த கொடுமையே அக்கா கேட்குறா. சொல்லுமா சொல்லு. லைக்க போடுங்கன்னு சொன்னேன்.
தசன் பசேதோ தசன்ல
கரண்ட் இல்லை, சார்ஜ் இல்லை. அப்படியா? எந்த ஊருமா?
தஸ்.
லைக் பட்டனை தட்டி விடவும். ஹரிகிருஷ்ணன் ஹாய், வாங்க. போடுங்க லைக்க. ஒரு நிமிஷம் மொபைல் தா. ஒரு நிமிஷம் மொபைல் தானே.
யாரு கேட்டாங்க?
அவனை தாங்க கைசாந்த. இப்ப தெரியுதா நான் எதுக்கு செல்லு எடுக்க கூடாதுன்னு சொன்னேன்னு? உனக்கு இடம் கொடுத்தா அவன் எப்படி பண்றான் பாத்தியா? மொபைலை தான் சொன்னேன். தா மொபைலை தாங்க. தான்
எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தாங்க, நான் தரேன்.
தா மொபைல் தான்.
அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
தோசைமா, தோசையும் ச துவையலும் வச்சு சாப்பிட்டோம்.
இது ஒண்ணு தாங்க.
டீ குடிச்சாச்சாக்கா? எல்லா வேலையும் முடிஞ்சதுமா. படுத்து தூங்குறது தான் வேலைமா. படுத்து தூங்குறது தான் வேலை. லைக்கை போடுங்கம்மா, லைக்கை போடுங்க.
நெட்டு கிடைக்கலையாம்மா? உனக்கு கிடைச்சிருக்கா? நான் கனெக்ஷன்.
போடுங்க லைக்க. நாளைக்கு ஃபுல் பவர் கட்டாக இருக்கும்.
ஏன்?
மாசம் பிறந்து மொதல் சனிக்கிழமை.
பேட்டரி சார்ஜ் போட்டு வச்சு.
உமாபதி எலக்ட்ரிஷியனா? எலக்ட்ரிஷியனா எலெக்ஷன்ஸா புரியலையே. வாங்க welcome. Hi அக்கா, new subscriber, thank you so much.
இந்த கேம் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
போடுங்க லைக்க.
அம்மா, நான் அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும் கேம்.
நீ மறுமணி அடிச்சு மறுபடியும் அடிப்பானே. மறுமணி அடிப்பாரு.
லைக்க போடுங்கப்பா.
நான் சொல்றேன்.
மறுமணி அடிப்பேன்.
பேட்டரி நீ அழுதுகிட்டே அழுது.
அழுக்குட்டி பையன், அழுக்குட்டி பையன் என்கிட்ட வர மாட்டான். அழுக்குட்டி பையனா? அவன் அழுக்குட்டி பையன்.
போ.
செல்ல சார்ஜ் போடு,
ம்.
போடு சார்ஜ் போடு, மொபைலை போட்டு படு. பிள்ளைங்க சேட்டை பண்றாங்க தங்கம், வேற ஒண்ணுமே. ஸ்மூத்தா பேசுனா பேசுவேன். பிள்ளைங்க சேட்டை ஓவர். அது சின்னவனை தூங்க வச்சா மட்டும்தான் நான் ஃப்ரீயாக உட்காந்து லைவ் போட முடியும். நீங்க பேசு,
ஓ, நீ அந்த ஜாதி வச்சிருக்கீங்க.
போடு, சார்ஜ் போட்டு படுங்கன்னு. பின்னால கதை உடச்சாச்சா, படுங்க. வா போன்ஸ்.
இது மட்டும் ஏன்
ஹாய் அக்கா, வாங்க பிரதர் welcome. லைக்கை போட்டு விடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. ஏய் உமா, நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா உமா பத்தி?
என்னோட
சரி சரி.
இல்ல லைவ்ல இருக்கேன், நான் எந்திரிக்க மாட்டேன்னு தானே பண்றீங்க.
இல்ல இல்ல மேம், எப்ப யாரு டவுன்லோட் பண்றேன்.
அப்போ எப்படி? அப்ப எப்படி? மதிப்பிற்குரிய ரேவதி ஃபர்ஸ்ட் சகோதரி நலமுட வாழ வாழ்த்துக்கள். Thank you so much. கெத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்க வேற உமா பத்தி. கெத்துக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நீ என்ன எங்க போறீங்களா? நான் எங்கேயுமே போலையே போன்ஸ். எங்க போறீங்கன்னு கேக்குறீங்க? வீட்டில் தான் இருக்கேன், எங்கேயும் போலையே. ஏன் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக்கை போடுங்க பார்க்கலாம். போட்ட லைக்கை கூட யாரோ பிடிக்கிட்டு விட்டீங்க. யார் அது? யார் அந்த டேவிட் அண்ணா? சாப்பிட்டீங்களா?
Okay okay. Electrician work செய்கிறேன் அக்கா. எனக்கு நேரம் கிடைக்கவில்லை அக்கா. யூடியூப் சேனல் எல்லாம் எனக்கு தெரியாது. யூடியூப் லைவ் வருவது எனக்கு மூணு மாசமாக தான் தெரியும். அப்படிங்களா? Okay okay. எந்த ஊர் நீங்க அக்கா? நீங்க புரியலையேப்பா,
நீ பாக்காத நீ கடைக்கு போகும்போது அழுத்தி
புரியலையே போன்ஸ், என்ன போட்டிருக்கீங்கன்னு.
ஒரு நாள் காசு வாங்கும்போது அது அப்போ ஏற்றி வச்சிருந்தாலும் எப்போ ஏற்றி வச்சிருந்தாலும் எனக்கு தான் பயமா.
தூங்க வச்சுட்டு ஃப்ரீயாக தான் லைவ் வரும். வேலூர் டிஸ்ட்ரிக்ட் குடியாத்தம். அப்படிங்களா? Okay okay, super.
அது
போடு. சாப்பிட்டீங்களா? இந்த பெட்ஷீட் அங்கே வரைக்கும் இழுத்துட்டு படுக்கலாம். தார்சா லைட் ஆஃப் பண்ணு, கதவோட. நான் ரெண்டு நாள் தான் ஸ்கூல் இருக்கு, படுக்கலாம்.
தள்ளி போச்சுமா கபாடி கூப்பிடுமா.
ஒரு ஏழு நிமிஷம் நான் லைவ் என் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பத்தரைக்கு மேலே போட்டுக்கிறேன். படு வா வா. நான் இல்லைன்னா படு. அந்த பெட்ஷீட் அங்கே வரைக்கும் இருங்க. அங்கே பாரு, ஏர்பாட்ஸ் இங்கே.
நான் பாட்டுருந்தேன், நான் அவன் தானே ரொம்ப யூஸ் பண்ணேன்.
சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேனாக்கா. அப்படியா? ஓகேம்மா. பசங்க ரொம்ப சேட்டைம்மா வீட்டில். ரசம் சாதம் கோவக்காய் கூட்டு. நான் ஒரே ஒரு டைம் தான் கோவக்காய் சாப்பிட்டேன், அப்புறம் சாப்பிட்டதே இல்லை.
நான் சொல்லிட்டு
அவன் அந்த சைடு போடு.
தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் வருவேன்.
தண்ணி எனக்கு.
Okay okay okay. இந்த
கரண்டி எடுத்துக்கோ.
என்னம்மா
கரண்டி தானே கேட்டேன்.
கரண்டி வேணும். அந்த டியூப் எடுத்து கிணத்துல போட்டு வந்துடுறேன். இந்த ரெண்டு வேலை மட்டும் அம்மா செஞ்சிடும்மா. நான் உன்ன படுன்னு சொல்லிட்டேன். இங்க ஏற்கனவே இருந்தது. என்கிட்ட சீப்பு இருக்கு, சீப்பு இருக்கு, வேணாம். நான் சீப்பு கையில தான் வச்சிருக்கேன், அதுலயே போட்டுரு.
இருக்குதா?
அப்படியா தலைவரே? ஓகே ஓகே தலைவரே, போயிட்டு வாங்க.
தா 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 தா
இருடா,
தா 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 தா.
போயிட்டு வாடி பட்டு. உங்க வீட்டுல எல்லாரும் இருக்கிறவங்களும் ஒரிஜினல் சரியா? போ.
எந்த சீப்பங்கம்மா ஆனா விட்டு தெரியல தெரியலையே, ஏதோ வந்திருக்கு.
கார்த்தி அண்ணா இருக்கீங்களா இல்லையாண்ணா? பிஸியா இருக்கீங்களா இல்லாட்டி? ஓகேண்ணா. பெயிண்ட் பண்ணி பண்ணிட்டு பத்தரைக்கு தான் வரணும்ண்ணா. சின்னவனை தூங்க வச்சுட்டு தான் வரணும். ஹாய் தேவாண்ணா, வாங்கண்ணா.
வாங்க அசோக்குமார், வாங்க, welcome. Six okay, sixteenth like போட்டீங்க. Thank you, thank you brother, thank you. லைவ்னு கூட பார்க்க மாட்டேன் நான், திருப்பி சொல்லிட்டேன். புது பொண்ணுலாம் இல்லை பிரதர், நீங்கள் வேறு. மலையாளம். அக்கா உங்களுக்கு மலையாளம் புரியுமா? சொல்லுங்க சொல்லுங்கவா. தமிழ் மட்டும் தான்ப்பா தெரியும். லைக்கை போட்டு சொல்லுங்க அசோகண்ணா, சாப்பிட்டீங்களா?
பூச்சி வர வருதுக்கா. ஏமா, ஏதோ ஒரு பூ பூச்சி சொன்னாங்க. அந்த பூச்சி வந்து என் மேலே அடிச்சா போட போகுது.
நான் ஒரு பத்தரைக்கு மேலே லைவ் வரேன், இருங்க சரியா? ஓகே, பாய்.